புள்ளிகளும் ஆதிமலையனூர் அணியினர் 14 புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டுள்ளனர். 4 புள்ளிகள் முன்னணியில் வெள்ளியங்காடு அணி. 4 points lead by Velliyangadu.
Teammates, coach, manager.
3 புள்ளிகள்.
Kalakara town versus Banana City, Velliyangadu versus Adhimainur.
களம் எண் 2இல் இந்துஸ்தான் அணியினர் 41 வெற்றி புள்ளிகளும் சுண்டகரை புதூர் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டுள்ளனர். 5 நிமிட ஆட்டம். Last 5 minutes of the game.
இப்பொழுது நமது நவீன் அண்ணன் அட்வைஸ் கொடுக்கிறார் வெள்ளியங்காடு அணிக்கு.
களம் எண் 2இல் வெற்றி பெற்ற ஹிந்துஸ்தான் கல்லூரி அணியினருக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமை, அற்புதமும். Raid out points.
Sri Velmurugan துணை டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சுபாஷ் அண்ணன் அவர்களை வருக வருக என்று விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
ஹலோ களம் எண் 1இல் கடைசி 4 நிமிட ஆட்டம். இதோ உங்களுக்காக கடைசி 4 நிமிட ஆட்டம்.
களம் ஒன்றில் அடுத்த போட்டியானது NLPTC, அதை எதிர்த்து RVKC. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான ஆட்டம். வெள்ளியங்காடு அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
களம் இரண்டு நிலவரம் முகேஷ்.
ஹிந்துஸ்தான் அணி ஜெயிச்சாங்க. களம் 2 ஹிந்துஸ்தான் அணி வெற்றி பெற்றது.
மைக்ல சொல்லு தம்பி.
ஆல்ரெடி சொல்லியாச்சு.
சொல்கிறோம்.
அருமை அருமை அருமையான ஆட்டம்.
நமது குமார் அண்ணா.
களம் எண் 1இல் வெள்ளியங்காடு அணியினர் 24 புள்ளிகளும் ஆதிமதையனூர் அணியினர் 21 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாண்டு கொண்டுள்ளனர்.
ஆதிமலையனூர் அணியினரை ஆரவாரப்படுத்த நிறைய பேர் இருக்காங்க. வெள்ளியங்காட்டுல மேட்ச் நடக்குது. வெள்ளியங்காடு டீம் போனா யாரும் சவுண்டே வர மாட்டேது. அருமை அருமை. இன்னும் பத்தல, இன்னும் கொஞ்சம் சவுண்டா.
அண்ணா நீ ஏன் சத்தம் போடலாம் மைக்காரண்ணா, நீ ஏன் சத்தம் போட்டுக்கண்ணா.
4 புள்ளிகள் முன்னிலையில் வெள்ளியங்காடு. களம் எண் 1 4 புள்ளிகள் முன்னிலையில் வெள்ளியங்காடு. இது அருமையான பிடி. இந்த போட்டிக்கு தான் இவ்வளவு ஆரவாரம். நாங்களும் காலையில இருந்து நிறைய மேட்ச் பார்த்துட்டோம். களம் எண் 1 கடைசி 2 நிமிட ஆட்டம். களம் எண் 1 கடைசி 2 நிமிட ஆட்டம். வெள்ளியங்காடு அணியினர் 25 புள்ளிகளும் ஆதிமலையனூர் அணியினர் 22 புள்ளிகளும் பெற்று ஆடி வருகின்றனர்.
ஆனா
3 புள்ளிகள் முன்னிலையில் வெள்ளியங்காடு.
NLPTC அதை எதிர்த்து RVKC
இது அருமையான பிடி.
இரு அணிகளும் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
அண்ணா
நடுவரின் தீர்ப்பே இறுதியா
அதுவே உறுதியானது,
அண்ணா, நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
அதுவே உறுதியானது.